ஃபஸ்ட் இருந்து எடுக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி என்ன நாள்?
கார்த்திகை தீபம்.
கார்த்திகை தீபம் நாள். ஸோ அதை தான் நாங்கள் வந்து விளக்கெல்லாம் விளக்கிட்டு வந்து மஞ்சள் வச்சுக்கிட்டு இருக்கேன் விளக்குக்கெல்லாம். இந்த டைம் புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுவோமே நம்மளும் அப்படின்னு சொல்லி மஞ்சள்லாம் வச்சுட்ருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி கார்த்திகை தீபம்லாம் கொண்டாடுறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். இருவாய்.
வாய்ஸை கட் பண்ணிடலாமா எப்பா?
கட் பண்ணிடுவா. நல்லா ஜம்முன்னு இருக்கும்.
3 4 இன்னும் 4 விளக்கு.
4 பேருக்கா?
4 இல்லை, 1 2 3.
இந்தா அதில் திரி இருந்துச்சுல, எடு பாப்பா. இந்த இருக்கு பாரு. விளையாடுறாங்க. அம்மா மூஞ்சி எடுக்க, அம்மா மூஞ்சி எடுக்கேன்னு
உட்காந்துக்கலாம். எடுக்க எடுக்க. ஏக்கா, உன் மூஞ்சி தான்க்கா ஒழுங்கா தெரிய மாட்டேங்குது, சைடாக தெரிய மாட்டேங்குது.
இழு, கத்திரி வச்சு இழுக்கணும். நீ பிடி சொல்லுதேன், நீ பிடி சொல்லுதேன். விளையாண்டுட்டு இருக்கோம் கத்திரி வச்சு. என்ன பண்ற?
டிஸ்கோ டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கா.
நானே அப்படி இவ்வளோ திரி நான் வெட்டி முடிச்சிட்டேன். கொண்டா கொண்டா சொல்லுவேன்.
கொடுங்க.
இப்போ தெரியுதா எப்படி பண்ணணும்னு?
இல்லை தெரியலையே.
அம்மா அதுக்குள்ளேயும் சீக்கிரம் சீக்கிரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இன்னும் எத்தனை வேணும்? இதில் 3 வேணுமா?
அதுலேயும் வேணும்.
ஆமாண்டா, 3 மட்டும்தான் தேவை இதில். உனக்கு போட்டு முடிச்சிட்டியா? சரியா போகணும். என்ன இல்லை, நான் போட்டு முடிச்சுட்டேன். உனக்கு அப்புறம் போட்ட ஆரம்பிச்சு எண்ணெயெல்லாம் ஊற்றி திரி மேலே எடுத்து எடுத்தே விடு. அப்போ தானே எரியும்போது கரெக்டாக இருக்கும்.
எரியும் போது நல்லா எரியும்.
ம் நமக்கு வந்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இங்கே ஒன்று வேணும், இங்கேயும் இங்கேயும் வேணும். இந்த ரெண்டு இடத்துலையும் வேணும்.
ஒன்று வெட்டிக்கோ, அப்போ தான் நம்ம விளக்கு பொருத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். டக்குன்னு வந்து பிடிக்கும். அதுக்கப்புறம் இந்த இலையை விட்டுக்கலாம்.
டக்குன்னு பிடிச்சிக்கணும். அம்மா தீப்பெட்டி, ரெண்டு தீப்பெட்டி இருக்கு. ஏய் இழுக்கா. அந்த இவாளே வெட்டிட்டாளே. வச்சிட்டியாக்கா? வச்சிட்டான்.
பாஸ் பண்ணி வை.
பாசா. இன்னும் லைட் ஆஃப் பண்ணிருச்சோக்கா.
இல்லை எரியுதே. கூட்டாத கூட்டாத.
ஃபேன் ஆஃப் பண்ணு பாப்பா.
அந்த குட்டி விளக்கெல்லாம் நான் எடுத்துட்டா ஏறி பண்ணிட்டா மட்டும்.
இதுலேருந்து ஏற்றிக்கலாம்.
இதுல இருந்து ஏத்திக்கலாமா?
இதுலேருந்து ஏற்றிக்கலாம்ல.
ஆ வா.
ஏக்கா இங்க இருக்க தீப்பெட்டி, அங்க இருக்க தீப்பெட்டி அடி. நான் வரவா? ஏக்கா அப்படி வராதுக்கா. இழுக்க விடுதா? கரடி மாமா ஒலா. இதை வேற பாட்டிக்கிட்டு நான் வருவா.
நீ எங்க நான் வரவா நான் வரவான்னு கேட்குற?
ஃபேன் வீடியோ எடுத்தாச்சு. பின்னாடி இக்க சீக்கிரம் வாக்கா, நான் என் அம்மா பின்னாடியே போகிறேன்.
இதா வாரேன்.
இன்னைக்கு தான் கோலம் போட்டிருக்கீங்கம்மா நீங்கள்.
தள்ளி போ நீ, தள்ளி போ.
நீ ஒருத்தன் போதும்டா என்னை அசிங்கப்படுத்துறது.
ரெண்டுக்கு ராட்டுக்கு ராட்ட.
இது இல்லைன்னா முன்னாடி போய் எடுப்பாங்கன்னு இது பின்னாடி இருந்து எடுக்கலாமா?
நீ எதுக்கு இறங்குற? மேலே ஏறு.
ஓ, வந்துட்டு ஏறுனீங்க. ஓகேம்மா, நல்லா தான் இருக்கு. எம்மா, கால் எரியிற மாதிரி இருக்கு.
மேலே ஏறு.
மேல வந்துட்டேன்.
இல்ல, போ போ, வள்ளி விடுக்கா. அம்மா இங்கேருந்து வரணும், ஃபோட்டோ எடுக்கணும்ல. நான் எம்மா வச்சுட்டிங்களா ஒரு படி? ஆ, இப்போதான் அழகா இருக்கு. லைட் ஆஃப் பண்ணிட்டா இன்னும் அழகா இருக்கும். கை சுட்டுட்டோ. ஆ, ஆ. டம் ரப்பு ரப் டப் டம் ரப்.
டேய், கீழே போய் மெதுவா. வாவ், அழகா இருக்கா?
அழகா இருக்குல்ல?
ம்.
அழகா இருக்கா? எப்படி?
போன வாட்டி இப்படிலாம் வைக்கல என்னமா?
ஆஹா, போன டைம் வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணலை. இங்கே இந்த டைம் வந்து ஒன்று தான்.
இப்பதான் சத்தம்
வேலை லைட்டை போட்டு விட்டுரு. இங்கே வந்து இந்த டைம் ஸ்டார் போட்டு ஒன்று தான் வச்சுருக்கோம்.
லைட் போடுடா, வழி விடுங்கம்மா.
அதுக்கப்புறம் லைட்டை போடுன்னே இங்கே ஒன்றோட நிப்பாட்டி வச்சேன். அதுக்கப்புறம் இந்த வட்டம் இதில் நான் வைக்கவில்லை. அதுக்கப்புறம் இங்கே வாசலில் லைட்டை போடுறா. இந்த ரூமுக்கு லைட்டை போடுறா.
லைட் போடுவா.
இந்த ரூமுக்கு இங்கே வச்சாச்சு. லைட்டை போடு.
போடு. ஓகே.
அப்புறம் அங்கே கீழே கடையில் பார்க்குறீங்களா? பூக்கடையில் வச்சுருக்காங்க, ஜெராக்ஸு கடையில், கோவிலில், அவ்வளோதான் வச்சுருக்காங்க. தூரல் விழுந்துச்சோ.
தூரம் விழுகுது, சீக்கிரம் வாங்க, தூரம் விழுகுது.
அதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா அழகா இருக்கா?
ஏய், ஒண்ணு மறந்துட்டோம், கதவு திறந்து போட்டுட்டோம்.
திறந்து தாண்டா இருக்கணும்.
இங்கே ஆஃப் பண்ணி போம்மா. இங்க
தூர போடு.
நான் போய் ஆஃப் பண்ணிக்கிறேன்.
ஓ.
அங்க வருங்க.
அவ்வளோதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் வீட்டோட கார்த்திகை தீபம். இந்த வட்டம் வந்து ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா போன வருஷம் நாங்கள் இதில் ஃபுல்லாக வச்சுருந்தோம், சூப்பராக இருந்துச்சு. போன வருஷம் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இருந்தது. இந்த டைம் வந்து நான் வெளியில் ஒரு வேலை விஷயமா போயிட்டேன்னா போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. 4 மணிக்கு அப்புறம் தான் வந்தேன். வந்து அதுக்கப்புறம் இவ்வளோ வேலை பார்த்து பாருங்க, வேர்த்து ஊற்றுது. இவ்வளோ வேலை பார்த்து கிளம்புறதுக்கு லேட் ஆயிடுச்சு. இப்போ மணி பார்த்திங்கன்னா அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா விளக்கு வச்சு முடிச்சுட்டாங்க. நாங்கள் இப்போ தான் விளக்கே வச்சுருக்கோம். 7 மணி ஆகுது. 7 மணிக்கு நாங்கள் விளக்கு வச்சுருக்கோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய். இங்கே மூஞ்ச காட்ட அப்படியே எங்கள் பாபா பார்த்துக்கோங்க. இன்னைக்கு என்ன சமையல் பாப்பா? என்ன சாப்பிட்டீங்க காலையில்?
இன்னைக்கு காலையில சாம்பார் சாதம்.
ஆமாம், காலையிலே சாம்பார் வச்சாச்சு. இன்னைக்கு வேலை முடிஞ்சு இந்த விட்டு ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டேன் நான். பாருங்களேன், எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. போன வருஷங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 5 விளக்கு வச்சுருந்தேன். பட் ஆனால் படிக்கட்டில் வந்து ஏற்றிட்டேன். சூப்பராக இருக்குது. அது கொஞ்சம் மன நிறைவாக இருக்குது. படிக்கட்டு பார்த்திங்கன்னா ஜம்கான் இருக்கும், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து கடைசி வரைக்கும் சூப்பராக இருந்துச்சு. எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு படி.